இறையேசுவில் பிரியமானவர்களே, உயிர்த்த இயேசுவோடு நாற்பது நாட்கள் என்ற தலைப்பில் உங்களை சந்திப்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
இன்று உயிர்த்த இயேசு நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்பது, என் பெயரால் தந்தை அனுப்பப் போகிற தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத்தருவார், நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். ஆம் பிரியமானவர்களே, இயேசுவோடு நாம் இணைந்திருக்கிறோம் என்றால் தூய ஆவியானவர் நம்மை வழி நடத்துகிறார் என்பது பொருள். இயேசுவோடு இணைந்திருக்கிறவர்கள் தூய ஆவியை கொடையாக பெற்றுக்கொள்ளுகிறார்கள். தூய ஆவியை கொடையாக பெற்றுக்கொண்ட பிள்ளைகள் இயேசு வாழ்ந்தது போல வாழ அழைக்கப்படுகிறார்கள். இயேசு அதைத்தான் இந்த நாளிலே நமக்கு சொல்லுகிறார். என் கட்டளைகளை ஏற்று கடைபிடிப்பவர் என் மீது அன்பு கொண்டுள்ளார். என் மீது அன்பு கொண்டுள்ளவர் மீது தந்தையும் அன்பு கொள்வார். நானும் அவர் மீது அன்பு கொண்டு அவருக்கு என்னை வெளிப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, எவர் ஒருவர் இயேசுவோடு இணைந்து தூய ஆவியை கொடையாக பெற்று இயேசுவை அன்பு செய்கிறார்களோ அவர்களுக்கு இயேசு தன்னை வெளிப்படுத்துகிறார். இயேசு யார் என்பதை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். நீங்களும் நானும் உணர்ந்து கொண்டிருக்கிற இயேசுவாக அல்ல, நீங்களும் நானும் அறிந்து கொண்டிருக்கிற இயேசுவாக அல்ல, அதையும் கடந்து உனக்கு அவர் யார் என்பதை, உன்னோடு இருந்து அவர் எப்படி செயல்பட போகிறார் என்பதை அவர் வெளிப்பாடாய் அவர் கொடுக்க இருக்கிறார். அதற்கு உதவி செய்கிறவர் தான் துணையாளர் தூய ஆவியானவர். இந்த துணையாளர் துணையாளர் தூய ஆவியானவர் நமக்கு இயேசு கற்றுக் கொடுத்த காரியங்களை அவர் கற்றுக் கொடுக்க இருக்கிறார். இயேசுவை போல வாழ்வதற்கு, இயேசுவை போல நான் மாறுவதற்கு, இயேசுவை இந்த உலகத்திற்கு பிரதிபலிப்பதற்கு எனக்கு உதவி செய்கிறவர் தூய ஆவியானவர். தூய ஆவியானவருடைய குரலுக்கு செவிமடுத்து என்னை இயேசுவாய் மாற தூண்டுகிற பொழுது அந்த தூண்டுதலை நான் பெற்று ஒளிர் ஒளிர விளக்காய் உப்பாய் இந்த உலகத்திற்கு செயல்பட அவர் எனக்கு உதவி செய்கிறார். இதோ அவர் அனைத்தையும் கற்றுத் தருவார், அது அனைத்தையும் உங்களுக்கு நினைவுபடுத்துவார் என்று ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்பது, நாம் ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாய் வழி நடத்துவார், பாதுகாப்பார், பராமரிப்பார், நாம் செல்லுகிற பாதை எது என்பதை நமக்கு வெளிப்படுத்துவார் என்பதையெல்லாம் இந்த நாளிலே நமக்கு ஆண்டவர் கற்றுத் தருகிறார். இதோ பிரியமானவர்களே, இயேசு கற்றுக் கொடுக்கிற தூய ஆவியானவராம் துணையாளர் கற்றுக் கொடுக்கிற காரியங்களை அறிந்து செயல்படுகிற பிள்ளைகளாய் மாற முயற்சி செய்வோம். பயணத்தை தொடர்வோம்.